நம்ம நாட்டில் கல்வி நிலை எடுத்துங்க, மழலையர் வகுப்பு எழுத்துக்களினுடைய அடிப்படையை சொல்லித்தராங்க. அதுக்கடுத்து பாருங்க, பள்ளி கல்வி பத்து ஆண்டுகளில் மொழி பாடங்களை நமக்கு கற்றுத்தராங்க. அது கூட கணிதம், அறிவியல், வரலாறு, புவியியல் இந்த பாடங்களை பொதுவாக எல்லாருக்கும் கற்றுத்தராங்க. அடுத்து பதினோராம் வகுப்பு அப்படின்னு வரும்போது நம்மளை அறிவியல் பாடப்பிரிவு, கலை பாடப்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்கல்வி பாடப்பிரிவு இப்படின்னு நம்மளை பிரிக்கிறாங்க. அதுலேயும் தொழிற்கல்வியில் நிறைய பிரிவுகள் இருக்குது. நம்ம என்ன பிரிவு வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து படிச்சுக்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேலே போகும்போது தமிழ் படிக்கணுமா, ஆங்கிலம் படிக்கணுமா, அறிவியல் படிக்கணுமா, கணிதம் படிக்கணுமா, அறிவியல்லையே இயற்பியலா, வேதியியலா, தாவரவியலா, விலங்கியலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பாடத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். இதே இதுக்கு மேலே நம்ம ஆராய்ச்சி படிப்புன்னு போகும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு பாடத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறு பகுதியை மட்டும் எடுத்து ஆராய்ச்சி செய்தல், அதில் ஆராய்ச்சி செய்து முனைவர் பட்டம் பெறலாம். இப்போ பாருங்களேன், நம்ம கல்வியினுடைய அடுக்கு எப்படி இருக்குது பாருங்க. முதல்ல நம்ம பரவலாக எல்லாம் படிக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் ஒரு தொகுப்பாக ஒரு அறிவியலாக, கலைப்பிரிவாக, தொழிற்கல்வியான்னு பிரித்து படிக்கிறோம். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பாடத்தை விரிவாக படிக்கிறோம். அதில் உள்ள ஒரு சிறு பகுதியை எடுத்து ஆராய்ந்து முனைவர் பட்டம் பெறோம். இதுதான் நம்மளுடைய கல்வி முறையாக இருக்குது. ஏன் இப்படி கல்வி முறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் நாலடியார் வழி நின்று விளக்குவோங்களா?
நாலடியார் கல்வி அதிகாரம் பாடல் நூற்று முப்பத்து ஐந்து. கல்வி கரையில கற்பவர் நாள்சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெள்ளிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுண் குறுகின் தெரிந்து.
கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. கரையிலன்னா எல்லை இல்லை, கல்விக்கு எல்லை என்பதே கிடையாது, அது பரந்து விரிந்து உள்ளது. கற்பவர் நாள் சில, நமக்கு வந்து நாட்கள் வந்து அவ்வளவு கிடையாது. நம்ம வாழ்நாள் எழுபது வருடங்களோ இல்லை அதிகபட்சமாக வாழறோம்னு வச்சுங்க, ஒரு நூறு வருடங்கள் அதிகபட்சமாக உச்சபட்சமாக இவ்வளோதான்.
அந்த வாழ்நாளுக்குள்ள மெல்ல மெல்ல கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா பிணிபல, நம்ம வயது மூப்பு, ஞாபக மறதி இதெல்லாம் வந்து நம்ம கல்விக்கு தடை ஏற்படும். அதனால் நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணால் தெல்லிதின் ஆராய்ந்து, தெளிவாக ஆராய்ந்து யோசித்து நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு பகுதியை நாம் தெளிவாக கற்க வேண்டும். அதை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா இந்த அன்னப்பறவையை போல். இந்த அன்னப்பறவை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பால் நீர் இரண்டில் பால் விலக்கி நீரை விலக்கிட்டு பாலை மட்டும் பருகக்கூடிய அறிவாற்றல் உடையது அன்னப்பறவை. அதை போல் நம்மளுடைய தேவை எது அப்படின்னு தெளிவாக ஆராய்ந்து அதை நன்கு கற்றுக்கொண்டு அதில் நாம் சிறப்பாக வர வேண்டும் என நாலடியார் நமக்கு கூறுகிறது.